Hi friends, welcome to Puthumalar vlogs. meeshoல என்னலாங்க இவ்வளோ விலை கம்மியில் கிடைக்குது? நிறைய விஷயங்கள் கம்மியான ப்ரைஸில் நமக்கு வந்து meeshoல கிடைக்குது. நானும் நிறைய வந்து கிச்சன் ப்ராடக்ட்லேருந்து நிறைய நான் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் meeshoல இன்னுமே தேட தேட நிறைய விஷயங்கள் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் குவாலிட்டி சூப்பரான இதில் வந்து நமக்கு வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த இதில் வந்து நான் இன்னைக்கு வந்து வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா 2 டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷாலு. ஒரு செட்டுக்கு ஒரு டாப்பு வந்து சேர்த்தே கொடுக்குறாங்க. அதுவும் 2 டாப்பும் ஒரே டிசைன் இருக்காது, டிசைன் வேறையாக இருக்கும். ஆனால் கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க meeshoல.
இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா my orders இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஆர்டர் பண்ண அந்த இது என்ன ஆர்டர் பண்ணோமோ அது வந்து அங்கே இருக்கும். அதை டச் பண்ணோம்னா நம்ம வந்து டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி தான் நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு போட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சைஸ் வந்து நிறைய சைஸஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைஸுக்கும் ப்ரைஸ் வந்து மாறுது. இப்போ நான் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலுக்கு எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா 458 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சைஸுக்கு பார்த்தீங்கன்னா விலை மாறிக்கிட்டே வருது பாருங்க. எக்ஸலுக்கு எவ்வளோ இருக்குது? 458. இப்போ நான் வாங்கின இந்த டாப் 2 டாப் ஒரு பேண்ட்டு ஷால் இது வந்து பார்த்தீங்கன்னா 458க்கு வாங்கியிருக்கேன். அதே கீழே 258க்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதுலேயே வந்து இந்த மாடல் வந்து நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூ கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு நான் போட்டிருக்கிறது ஒரு பிங்க்குன்னு தெரியாமலே நான் பிங்க் ஆர்டர் பண்ணிட்டேன். அதுதான் சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா நான் போட்டிருக்கேன், நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸுமே பிங்க் கலர் தான் பார்த்துக்குங்க. பிங்க் அழகாக இருக்கே, பேபி பிங்க் மாதிரி இருக்கலாம், அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் டாப் வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனால் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த க்ரீன்லாம் சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் என்கிட்ட கிடையாது. நான் கொஞ்சம் தேடி பார்த்துருந்தேன் அப்படின்னாக்கா நான் வந்து வேற கலர் ஆர்டர் பண்ணியிருப்பேன். நீங்கள் உங்கள்கிட்ட இல்லாத கலர் பார்த்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இருக்கிற கலர்லேயே நம்ம வாங்கிக்கிட்டு இருப்போம். நிறைய அப்படி தான் அமையும் நிறையா பேருக்கு. உங்களுக்கு அப்படி தான் அமையுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கும் நிறைய வந்து ஒரு கலர் எடுத்தோம்னா அதே கலரில் தான் கொஞ்சம் நாளைக்கு அப்படியே சாரி ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் அதே கலரில் தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கினவங்க வந்து ரிவ்யூஸ் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதை போய் நீங்கள் டச் பண்ணி மெட்டீரியல் எப்படி இருக்குது, அவங்க ஓப்பன் பண்ணது எப்படி இருக்குது, ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, அவங்க என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து எல்லாமே குட்டுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ட்டு தான் நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். நான் ஆர்டர் போட்டு ஒரு 5 நாளையில் எனக்கு வந்து 4 நாளையில் வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. கொரியர் வீட்டுக்கு வந்துடுச்சு. அதனால் எந்த பயமும் இல்லாமல் meeshoல வாங்கலாம். ஈஸி ரிட்டன் ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்க ஒரு அமௌண்ட்டு, அப்படி இல்லை அப்படின்னா ஜிபே மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு அமௌண்ட்டு கொஞ்சம் நமக்கு வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி பண்ணால் அது ஒரு அமௌண்ட்டு அந்த மாதிரி ஆகும் உங்களுக்கு. கேஷ் ஆன் டெலிவரி இல்லை எப்போனாலும் நம்ம ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தா ஒரு 10 ரூபா ஒரு 20 ரூபா அதிகமாகிற மாதிரி வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க இடுப்பில். அது நல்லா நம்ம வந்து எப்போனாலும் கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் ஒல்லியாக இருந்தாலும் நமக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த எலாஸ்டிக் இருக்குது. அந்த பேண்ட்டோட வந்து கீழே காலில் பார்த்திங்கன்னா அழகாக அந்த எம்ப்ராய்டிங் மாதிரி கொடுத்து நல்லா பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் பேண்ட்டுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. டாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு டாப்புங்க. இந்த டாப் பார்த்திங்கன்னா கை வந்து
முக்கா கை கிடையாது, நல்லா ஃபுல் ஹேண்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் தான் ஒரு 2 இன்ச்சுக்கு தான் கம்மியாக இருந்துச்சு. நல்லா ஃபுல் ஹேண்டுக்கு எனக்கு வர மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உள்ள லைனிங் கிடையாது, ஆனால் கிளாத்து வந்து கட்டியாக இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டு இருக்காது இந்த டாப்ஸு. கலர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு எல்லோ, ஒரு ஆரஞ்சு, ஒரு ப்ளூ, ஒரு பிங்க்கு, இந்த மாதிரி அப்படியே கோடு கோடாக வந்த மாதிரி மைல்டாக கலர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் அந்த நெக்கில் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு லேஸு கொடுத்துருக்காங்க. இந்த லேஸ் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பட்டையாக கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் குட்டியாக அந்த லேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த டாப்ஸோட வந்து கீழே வந்து அதுவுமே வந்து கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருக்குது. டாப் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் பியூர் காட்டனுங்க, செம்ம காட்டன். நீங்கள் இந்த காட்டன் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த டாப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சுத்தமான பியூர் காட்டன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வெயில் காலத்துக்குலாம் போட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு டாப்பு பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா பிங்க் கலர், பேபி பிங்க் கலரில் தான். அதில் கழுத்தில் அந்த காலர் சைடு கொடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா ஒயிட் கலரு, ப்ளூ கலர், இந்த கலர்லாம் கலந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க அதில் த்ரெட்டு வச்சு. இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை வந்து ஃபுல் ஹேண்டு தான். அதே மாதிரி கீழே அந்த காலர் கீழே வந்து சின்ன ஒரு பட்டை மாதிரி கொடுத்து அதுலேயுமே அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. அதே மாதிரி அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது கிளாத்து. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு போட்ட பாருங்க டாப்ஸு, அந்த டாப்ஸு நச்சுன்னு எனக்கு அளவெடுத்து தைச்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி இந்த காலர் வச்சு போட்ட பாருங்க, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து மிஷினில் பிடிச்சி தான் நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போடணும். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஷால் வந்து ரொம்பவே லென்த்தாக சூப்பராக இருந்துச்சு. ஷாலு மெட்டீரியலுமே குவாலிட்டியுமே சூப்பராக பக்காவாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த லிங்க்கை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வேணும்னா கேளுங்க, நான் வந்து கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த டாப்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பிடிக்கணும். ஆனால் கையை வந்து கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருந்துச்சு. ஆனால் பிடிக்கிறதுக்கு முன்னாடி 2 தடவை போட்டுட்டு அலசணும் அப்படின்னா காட்டன் அப்படிங்கிறனால நமக்கு வந்து சுருங்கும். அதனால் அவசரப்பட்டு நம்ம வந்து டைட்டாக ஆக்கிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட அப்புறம் டைட்டாக ஆக்கினா அப்புறம் உட்காந்து நம்ம பிரிச்சுட்டு இருக்கணும். அப்போ வந்து நமக்கு துணியும் வேஸ்ட் ஆயிரும் பிரிச்சுக்கிட்டு இருந்தால். அதனால் ஸ்டார்டிங்கில் ஒரு 2 தடவை நீங்கள் அலசியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. வேணும்னா கையை மட்டும் தான் லைட்டாக எனக்கு வந்து லூஸாக இருக்குது. ஆனால் கையை வந்து லைட்டாக நான் பிடிச்சிப்பேன்.
காலட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் வந்து கொஞ்சம் கூட கீழே இறங்கி இருக்குது. அது கொஞ்சம் பார்க்க நல்லா இல்லை. நீங்கள் வேணும்னா லைட்டாக அதில் ஒரு தையல் வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
இந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்ஃபெக்டாக அப்படியே அளவெடுத்து தைச்ச மாதிரி இருந்துச்சுங்க. என்னோடய உடம்புக்கு ரொம்ப கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த டாப்பு. எனக்கு வந்து காலர் வச்ச அந்த டாப் வந்து என்னோட உடம்புக்கு அது செட் ஆகிற மாதிரி எனக்கு தோணலை என்ன முகத்துக்கு. ஆனால் இந்த மாதிரி டாப்பு எனக்கு வந்து செட் ஆகுது. காலர்லாம் இல்லாமல் இந்த சாதாரண நெக் வச்சு போடுறோம் இல்லையா, இந்த டாப்ஸ் வந்து எனக்கு வந்து நல்லா செட் ஆச்சு. இப்போ பேக் சைடு வந்து இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப லோ நெக்கெலாம் கிடையாது, பின்னாடி கரெக்டாக இருக்குது. இந்த டாப்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க எனக்கு.
பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மிஷினில் ஒரு அடி அடித்தா நமக்கு பிடிச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒவ்வொரு இன்ச்சு பிடிப்போம், அவ்வளோதான், மற்றபடி கிடையாது. நான் ஆர்டர் பண்ணது என்னோட உடம்புக்கு எக்ஸல் சைஸு. எக்ஸல் வாங்கினது ஒரு டாப்ஸ் என்னோட உடம்புக்கு கரெக்டாக இருந்துச்சு, இன்னொரு டாப் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அது பிடிச்சா சரியாயிரும், அவ்வளோதான். மற்றபடி ட்ரெஸ்ஸு வேறு லெவல், சூப்பர் குவாலிட்டி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க்குன்னு வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே வந்து நான் அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் காப்பி பண்ணி நான் பேஸ்ட் பண்ணி விட்றேன். நீங்கள் இப்போ வந்து அதை டெஸ்ட் பண்ணி நீங்கள் போய் meeshoல போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வருது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.